உலக கிரிக்கெட் வரலாற்றுல, அதாவது டி டுவெண்ட்டி, ஓடிஐ, டெஸ்ட் இந்த மூன்று உலக தர போட்டியிலும் பார்த்தீங்கன்னா சர்வதேச போட்டியில அதிகப்படியா பிப்டி அடிச்ச நபர்கள் யாரு, அந்த டாப் டென் லிஸ்ட்டை தான் நம்ம பார்க்க போறோம். பார்க்க போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் தான் பாக்குறீங்க சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் உங்கள் சார்பாக ஒவ்வொரு மரக்கட்டை நடக்கிற விஷயம் தெரிவிச்சுக்கிறோம். வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். இந்த உலகத்திலேயே அதிகப்படியா பிப்டி அடிச்ச அந்த பிளேயர்கள் யாரு அப்படின்ற தகவலை தெரிஞ்சுக்கலாம். கிரிக்கெட் அப்படின்னு சொன்னாலே செஞ்சுரி, பிப்டி இது மாதிரி விஷயம் தான் வந்து பாத்தீங்கன்னா உண்மையான ஒரு முழுமை அடைஞ்சதான விஷயமா பார்க்கப்படும். ஒரு ஒவ்வொரு பிளேயர்ஸ்க்கும் பார்த்தீங்கன்னா அவங்க எவ்வளவு பிப்டி அடிச்சிருக்காங்க, எவ்வளவு செஞ்சுரி அடிச்சிருக்காங்க. டி டுவெண்ட்டில பார்த்தீங்கன்னா தேர்ட்டி பிளஸ் அப்படின்னு போட்டாங்க. ஏன்னா பிப்டி செஞ்சுரி அதிகமா இருக்காதுன்னா தேர்ட்டி பிளஸே வந்து பாத்தீங்கன்னா டி டுவெண்ட்டில வந்து இன்வால்வ் பண்ணிருப்பாங்க. அப்படிதான் வந்து பாத்தீங்கன்னா சர்வதேச கிரிக்கெட்ல டி டுவெண்ட்டியா இருக்கட்டும், டெஸ்டா இருக்கட்டும், அது ஓடியா இருக்கட்டும், எதுவா இருந்தாலும் அதுல எவ்வளவு பிப்டி வந்து அடிச்சிருக்காங்க அப்படின்ற தகவலை நம்ம அந்த பதிவுல பார்க்க போறோம். அதுல பத்தாவது இடத்துல இருக்கக்கூடிய நபர் இன்ஜிமாம் உல் ஹக். இவர் பாகிஸ்தான் டீமை சேர்ந்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல இருந்து ரெண்டாயிரத்தி ஏழு வரைக்கும் பிளே பண்ணிருக்காரு. மொத்தமா இவர் பிளே பண்ண இன்னிங்ஸ் கேட்டீங்கன்னா ஐநூத்தி ஐம்பத்தி ஒரு இன்னிங்ஸ் வந்து பிளே பண்ணிருக்காரு. இதுல இவர் மொத்தமா அடிச்ச பிப்டிஸ் எவ்வளவுன்னு கேட்டீங்கன்னா நூத்தி அறுபத்தி நாலு முறை இவர் பிப்டி வந்து ஃபில்அப் பண்ணிருக்காரு. ஸோ நூத்தி அறுபத்தி நாலு பிப்டியோட இவர் பத்தாவது இடத்துல இருக்காரு. உலக கிரிக்கெட் வரலாற்றுல அதிகப்படியா பிப்டி அடிச்ச லிஸ்ட்ல ஒன்பதாவது இடத்துல கூடிய பிளேயர் வெஸ்ட் இண்டீஸ் டீமை சேர்ந்த பிரைன் லாரா அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு காலகட்டத்துல கொடி கட்டி பறந்த பிளேயர் சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு தரமான பேட்டர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல இருந்து ரெண்டாயிரத்தி ஏழு வரைக்கும் இவருடைய கிரிக்கெட் காலகட்டமா பார்க்கப்படுது. ஐநூத்தி இருபத்தி ஒரு இன்னிங்ஸ் வந்து இவர் பிளே பண்ணிருக்காரு. அதுல மொத்தமா இவர் அடிச்ச பிப்டி செவன் கேட்டீங்கன்னா நூத்தி அறுபத்தி நாலு பிப்டிய இவரு இன்ஜிமாம் உல் ஹக் போலவே நூத்தி அறுபத்தி நாலு பிப்டியை வந்து ஃபில்அப் பண்ணிருக்காரு. ஸோ இதனாலதான் பிரையன் லாரா ஒன்பதாவது இடத்துல இருக்காரு. அதிகப்படியா பிப்டி அடிச்ச லிஸ்ட்ல சந்திரபால், வெஸ்ட் இண்டீஸ் டீமை சேர்ந்தவர் சந்திரபால். இவர் வந்து பாத்தீங்கன்னா எட்டாவது இடத்துல இருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வரைக்கும் இவருடைய கிரிக்கெட் காலகட்டமா பார்க்கப்படுது. ஐநூத்தி ஐம்பத்தி மூணு இன்னிங்ஸ் வந்து பிளே பண்ணிருக்காரு. மொத்தமா இவர் அடிச்ச பிப்டி எவ்வளவு கேட்டீங்கன்னா நூத்தி அறுபத்தி ஆறு பிப்டி வந்து வாரி குவிச்சிருக்காரு மனுஷன். சந்திரபால் அப்படின்னு சொன்னால இவர் வந்து கிரிக்கெட் பாரம்பரியமா பார்க்கும்போது இவர் இந்திய வம்சாவழியை சேர்ந்தவர் அப்படின்னு சொல்லுவாங்க. வெஸ்ட் இண்டீஸ் டீம்ல ஒரு நம்பிக்கை நட்சத்திரமா இருந்தவர் தான் இந்த சந்திரபால். இவர் நின்று ஆடுறாரு சொன்னா கண்டிப்பா ஒரு தரமான ஒரு சம்பவத்தை செய்வாரு. அந்த அளவுக்கு ஒரு தரமான பேட்டர் தான் சந்திரபால். அதிகப்படியான பிப்டி அடிச்ச இடத்துல ஏழாவது இடத்துல கூடிய ஸ்ரீலங்கா அணியை சேர்ந்த ஜெயவர்தனே. இவர் வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வரைக்கும் இவருடைய கிரிக்கெட் காலகட்டமா பார்க்கப்படுது. எழுநூத்தி இருபத்தஞ்சு இன்னிங்ஸ் வந்து பிளே பண்ணிருக்காரு இந்த மனுஷன். கிட்டத்தட்ட நூத்தி தொண்ணூறு பிப்டி வந்து வாரி குவிச்சிருக்காரு. ஜெயவர்தனே வந்து பாத்தீங்கன்னா ஸ்ரீலங்காவின் ஒரு நம்பிக்கை நட்சத்திரம் சொல்லலாம். நின்று ஆடக்கூடிய ஒரு பிளேயர் தான் அந்த ஜெயவர்தனே. ஒரு தரமான பேட்டர் சொன்னா அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. நூத்தி தொண்ணூறு பிப்டிஸ் வந்து வாரி குவிச்சிருக்காரு ஜெயவர்தனே. அதிகப்படியான பிப்டி அடிச்ச லிஸ்ட்ல ஆறாவது ஏற்றக்கூடிய பிளேயர் நம்ம இந்தியாவை சேர்ந்த ராகுல் டிராவிட்.
சீன பெருஞ்சுவர் அப்படின்னு சொல்லுவாங்க. இவர் வந்து பாத்தீங்கன்னா இவரோட கிரிக்கெட் காலகட்டம் பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டு இவரோட கிரிக்கெட் காலகட்டமா பார்க்கப்படுது. அறுநூத்தி அறுபத்தஞ்சு இன்னிங்ஸ் வந்து பிளே பண்ணிருக்காரு. மொத்தமா இவர் எவ்வளவு பிப்டிஸ் வந்து அடிச்சாருன்னு கேட்டீங்கன்னா நூத்தி தொண்ணூத்தி நாலு பிப்டிஸ் வந்து வாரி குச்சிருக்காரு மனுஷன். ஒரு தரமான பேட்டர், டிரைவ் ஷாட் அதிகமா ஆடக்கூடிய, தூக்கி அடிக்கக்கூடிய பிளேயரே கிடையாது. இவர் நின்று ஆடுறாரு சொன்னா கண்டிப்பா வெற்றியின் பாதையில இந்திய அணி போறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இருக்காது. அந்த அளவுக்கு ஒரு தரமான பேட்டர் தான் ராகுல் டிராவிட் சார். அதிகப்படியான பிப்டிஸ் அடிச்ச பிளேயர் லிஸ்ட்ல கிரிக்கெட் வரலாற்றை பார்த்தீங்கன்னா ஜாக் கலீஸ். இவர் வந்து சவுத் ஆப்பிரிக்கா டீமை சேர்ந்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் இவருடைய கிரிக்கெட் காலகட்டமா பார்க்கப்படுது. அறுநூத்தி பதினேழு இன்னிங்ஸ் வந்து பிளே பண்ணிருக்காரு. கிட்டத்தட்ட இருநூத்தி பதினோரு பிப்டி வந்து போட்டு தெளிக்கார் மனுஷன். எல்லாத்தையும் சேர்த்து சர்வதேச கிரிக்கெட்ல இருநூறுக்கும் மேல பிப்டி அடிச்ச லிஸ்ட்ல இவர் தான் இருக்காரு. இருநூத்தி பதினோரு பிப்டி வந்து அடிச்சிருக்காரு மனுஷன். அந்த அளவுக்கு ஒரு தரமான பேட்டர் தான் ஜாக் கலீஸ். சர்வதேச கிரிக்கெட்ல அதிகப்படியா பிப்டி அடிச்ச லிஸ்ட்ல பாத்தீங்கன்னா ஸ்ரீலங்கா அணியை சேர்ந்த சங்கக்காரா நான்காவது இடத்துல இருக்காரு. இவருடைய கிரிக்கெட் காலகட்டம் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்துல இருந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வரைக்கும் இவர் பிளே பண்ணிருக்காரு. கிட்டத்தட்ட அறுநூத்தி அறுபத்தி ஆறு ட்ரிபிள் சிக்ஸ் இவருடைய இன்னிங்ஸா பார்க்கப்படுது. இவருடைய கிரிக்கெட் காலகட்டத்துல இருநூத்தி பதினாறு பிப்டி வந்து போட்டு தெரிவிக்கிற மனுஷன். அந்த அளவுக்கு ஒரு தரமான பேட்டர் தான் குமார சங்கக்காரா அப்படின்னு சொன்னால ஒரு வின்னிங் கேப்டன் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு தரமான பேட்டர் தான் குமார சங்கக்காரா. உலக கிரிக்கெட் வரலாற்றுல டாப் த்ரீ லிஸ்ட்டுக்கு வந்துட்டோம். அதாவது பிப்டி அதிகமா அடிச்ச நபர்கள், தனிப்பட்ட நபர்கள் அப்படின்ற லிஸ்ட்ல டாப் த்ரீ நம்ம வந்துட்டோம். டி டுவெண்ட்டி, டெஸ்ட், ஓடி இது எல்லாத்தையும் சேர்த்தியும் அடிச்சிருக்கக்கூடிய அந்த பிப்டில பாத்தீங்கன்னா டாப் த்ரீ மூன்றாவது இடத்துல இருக்கக்கூடிய நபர் ரிக்கி பாண்டிங், ஆஸ்திரேலியா டீமை சேர்ந்தவர். இவருடைய கிரிக்கெட் காலகட்டம் பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல இருந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டு வரைக்கும் இவர் பிளே பண்ணிருக்காரு. மொத்தமா இவர் விளையாண்ட இன்னிங்ஸ் எவ்வளவுன்னா அறுநூத்தி அறுபத்தி எட்டு இன்னிங்ஸ் வந்து பிளே பண்ணிருக்காரு. இதுல இருநூத்தி பதினேழு முறை பாத்தீங்கன்னா இவர் பிப்டியை வந்து குவிச்சிருக்காரு. ஸோ இதனாலதான் இவர் மூன்றாவது இடத்துல இருக்காரு. இவருக்கு முன்னதான் ரெண்டாவது இடத்துல இருக்கக்கூடிய பிளேயர் யாருன்னு கேட்டீங்கன்னா விராட் கோலி, இந்திய டீமை சேர்ந்த விராட் கோலி, கிங் கோலி அப்படின்னு சொல்லுவாங்க. இவர் வந்து பாத்தீங்கன்னா இவருடைய கிரிக்கெட் காலகட்டம் ரெண்டாயிரத்தி எட்டுல இருந்து பிரசன்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இப்போ வரைக்கும் அவர் பிளே பண்ணிட்டு தான் இருக்காரு. மொத்தமா இவர் விளையாண்ட இன்னிங்ஸ் எவ்வளவு கேட்டா அறுநூத்தி ஆறு இன்னிங்ஸ் வந்து விளையாடிட்டு இருக்காரு. இதுல இவர் அடிச்ச பிப்டிஸ் எவ்வளவு கேட்டீங்கன்னா இருநூத்தி இருபத்தி ரெண்டு பிப்டிஸ் வந்து வாரி குவிச்சிருக்காரு மனுஷன். அந்த அளவுக்கு ஒரு பெரிய சாதனை பண்ணி வச்சிருக்காரு சொல்லலாம். ஸோ ரெண்டாவது இருக்கக்கூடிய பிளேயர் இவர் தான். இவருக்கு அடுத்து இருக்கக்கூடிய எல்லாருமே கிரிக்கெட்ல இருந்து ஓய்வு பெற்ற பிளேயரா பார்க்கப்படுறாங்க. கரண்ட்ல இப்ப வரைக்கும் பிளே பண்ணிட்டு இருக்கிற ஒரு பிளேயர் கேட்டீங்கன்னா அது விராட் கோலி மட்டும்தான். அதிகப்படியா பிப்டி அடிச்ச பிளேயர் லிஸ்ட்ல முதலாவது இடத்துல இருக்கக்கூடிய பிளேயர் நம்ம இந்திய அணி சேர்ந்த சச்சின் டெண்டுல்கர், கிரிக்கெட் கடவுள் அப்படின்னு சொல்லுவாங்க. இவர் ஒரு காலகட்டத்துல சிம்ம சொப்பனமா விளங்கிறதால் எல்லா டீமுக்கும் இந்தியாவை தலை தூக்கி நின்று இந்தியாவின் ஒரு பெருந்தூண், இந்தியாவை தாங்கி பிடிச்ச ஒரு பிளேயர் அப்படின்னு கேட்டீங்கன்னா சச்சின் டெண்டுல்கர். இதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இருக்காது. அந்த அளவுக்கு ஒரு தரமான பேட்டர் தான். இவரோட கிரிக்கெட் காலகட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி பதிமூணு வரைக்கும் ஒரு மேட்ச் விளையாடி இருந்தார். கிட்டத்தட்ட எழுநூத்தி எண்பத்தி ரெண்டு இன்னிங்ஸ் வந்து பிளே பண்ணிருக்காரு. இவருடைய கிரிக்கெட் காலகட்டத்துல இருநூத்தி அறுபத்தி நாலு பிப்டி, அதாவது இந்த உலகத்திலே அதிகப்படியா பிப்டி அடிச்ச பிளேயரா பார்க்கக்கூடிய ஒரு பிளேயர் கேட்டீங்கன்னா சச்சின் டெண்டுல்கர் தான். இருநூத்தி அறுபத்தி நாலு பிப்டியை போட்டிருக்காரு. இவருடைய இந்த சாதனையை முறியடிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அந்த டாப் டென் லிஸ்ட்ல விராட் கோலியை தவிர்த்து வேற யாராலையும் பண்ண முடியும். எல்லாருமே கிரிக்கெட்ல இருந்து ரிட்டையர் ஆயிட்டாங்க. ஸோ கரண்ட்ல பிளே பண்ணிருக்கிற விராட் கோலி மட்டும் இருநூத்தி இருபத்தி ரெண்டு பிளே பண்ணிருக்காரு. ஸோ இவர் இன்னும் கொஞ்சம் நேரம் விளையாண்டாருன்னா கண்டிப்பா இந்த ரெக்கார்டை முறியடிக்க முடியும். இல்லைன்னா வேற யாராலையும் பண்ண முடியாது. அப்படி யாருன்னா இப்போ கிரிக்கெட் பிளேயர் பண்ண முடியும்னு சொன்னீங்கன்னா அவங்களுடைய பேரை கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. ஸோ அதே போல கண்டிப்பா இந்த பதிவு மூலியமா இந்த உலக கிரிக்கெட் வரலாற்றுல அதிகப்படியா பிப்டி அடிச்சிருக்கக்கூடிய பிளேயர்கள் யாரு அப்படிங்கிற டாப் டென் லிஸ்ட்டை நீங்க தெரிஞ்சுட்டு இருப்பீங்க. நீங்க தெரிஞ்சுட்ட மாதிரியே இந்த லிஸ்ட்டை உங்க கிரிக்கெட் ஃப்ரெண்ட்ஸ் தெரிஞ்சுக்கணும், ஃபேமிலி தெரிஞ்சுக்கணும்னு வச்சீங்கன்னா அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அதே போல ஃபர்ஸ்ட் டைம் தான் நம்ம சேனலை பாக்குறீங்க சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடுற இது மாதிரி உண்மையான அற்புதமான தகவல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிட்டு இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மேலும் நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் உங்கள் சார்பாக ஒவ்வொரு மரக்கன்றுகள் நடப்படும் அப்படின்ற விஷயத்தை தெரிவிச்சுக்கிறோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடும் கிரிக்கெட் சம்பந்தமான உண்மையான ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.